இட்லி, தோசை, ஆப்பத்து கூட சாப்பிட்றதுக்கு வேர்க்கடலை வச்சு ஒரு டேஸ்ட்டான சட்னி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். வெங்காயத்தை வந்து கொஞ்சம் நேரம் வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து போடுறேன். மூணு பெரிய சைஸ் பூண்டு வந்து பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். ஒரு சின்ன துண்டு புளி, வத்தல் வந்து நாலு வத்தல் போடுறேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணுன்னா நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வர்றது வர நல்லா வதக்கணும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி வந்துட்டு இது கூட அரை கப் வறுத்த வேர்க்கடலை வந்து தொலியை எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இல்லைன்னா ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை வறுத்து அதில் உள்ள தொலியெல்லாம் எடுத்துக்கோங்க, அப்புறம் சேருங்க. வேர்க்கடலை சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வறுக்காண்டா, ஏன்னா ஏற்கனவே வேர்க்கடலை வறுத்தது தான். வேர்க்கடலை வந்து கொஞ்சம் சூடாக வர்றது வர லேசாக வறுத்து எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து ஆறுன பிறகு தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். அதனால் ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுக்கோங்க. ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் சேருங்க. நம்ம வறுக்கும்போது உப்பு எதுவுமே சேர்க்கலை, அதனால் இப்போ உப்பு போடுறோம். நான் வந்து அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு சட்னிக்கு அரைக்கிறது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும். ரொம்ப பட்டு போல் அரைச்சி எடுத்துடக்கூடாது, கொஞ்சம் நர நரன்னு இருக்கிறது மாதிரி தான் அரைச்சி எடுக்கணும். நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன் எந்த பதத்தில் இருக்குன்னு. சட்னி வந்து இப்போ அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் சர்வ் பண்ணுவோமோ அதில் ஊற்றிக்கோங்க. சட்னி வந்து இப்போ ஊற்றியாச்சு. நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ திக்னஸில் இருக்குன்னு. நான் வந்து கொஞ்சம் திக்காக தான் அரைச்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இதோடி தண்ணியாக வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு வந்து நம்ம தாளித்து கொட்டணும். ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சு வந்தோடனே ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விடணும். உளுந்தம்பருப்பு வந்து நல்லா செவந்து வரது வர வறுக்கணும். இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு இதை வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க சட்னியில் வந்து ஊற்றிடலாம். வேர்க்கடலை சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வேர்க்கடலை பிடிக்கவங்களுக்கு வந்து இந்த சட்னி டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.